ஒருவரிடம் பலியை கேட்டுவிட்டு பலி கொடுத்து விட்டு இப்பொழுது மாட்டி தவிக்கின்றாள். பாமர மனிதனிடம் கேட்கக்கூடாத பலியினை கேட்டாள், இப்பொழுது மாட்டி தவிக்கின்றாள். அப்படி மாட்டி தவிக்கும் பொழுது நாமளோ இந்த பாமர மனிதனிடம் மாட்டி தவிக்கின்றோம். நம் உடன் பிறந்த தங்கிகளோ மலர்வனத்திலே சந்தோஷமாக ஆடி பாடி கொண்டிருக்கின்றார்களே என்று மனதிலே நினைத்து சாபத்தை கொடுத்து விட்டாள் செல்லியாகப்பட்டவள். இந்த சாப விமோசனம் கிடைக்க வேண்டும் என்றால் செல்லியை பார்த்தால் சாப விமோசனம் கிடைக்கும்.
வேண்டும் என்றால் செய்ய வேண்டும் அண்ணா. ஆகட்டும் அண்ணா, ஆகட்டும் அண்ணா, ஆகட்டும் அண்ணா.
புறப்படுங்கள்.
அண்ணா, தசரத ராஜகுமாரா அலங்காரா அருள் தீராய் அருள்தாரா.
தசரத ராஜகுமாரா அலங்காரா அருள் தீரா அருள்தாரா. தசரத ராஜகுமாரா அலங்காரா அருள் தீரா அலங்காரா.
அயோத்தி
அயோத்தி தலையான அதமக பேரா.
அயோத்தி தலையான
தசரத ராஜகுமாரா அலங்காரா அருள் தீராய் அருள்தாரா.
செல்லி,
என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள் அண்ணா.
நாடு வந்து விட்டாய், எப்பொழுது உன்னை காப்பாற்றுகின்றேன். உனக்கு யாது குறை இருந்தது?
அண்ணா, மண்ணுலகத்திலே ஒரு மனிதனாக வளரக்கூடியவன் சந்திரசேகர் ஜமீன்தார். அவனுக்கு சந்திரசேகர் நயினார் என்று பெயர் சூட்டியது நான் தான். இருந்தாலும் அவனிடத்தில் என்ன கேட்டான்? நீயே அடக்கமாக கேட்டான். அப்படி நீ அடக்கமாக வேண்டுமானால் இதோ பார், எனக்காக ஒரு நரபலியை கொடுக்க வேண்டும். தாய்க்கு தலைச்சம்பெண்ணாக இருக்க வேண்டும். அந்த தலைச்சம்பெண் ஒரு தலைச்சம் பிள்ளையை வயிற்றிலே சுமந்திருக்க வேண்டும். இப்பேற்பட்ட நிறமாத கர்ப்பவதி அளித்தவன் நரபலி கொடுத்தார். அப்பொழுது அடிமையாக என்று உடைத்தேன். ஆனால் நான் கேட்ட நரபலி அவன் கட்டிய மனைவி என்று பாராமல் நரபலியை கொடுத்து விட்டு என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடி விட்டான் அண்ணா.
அண்ணா, அவன் வேட்டையாடித்தால் மட்டும் போதும் அண்ணா.
தங்கா,
அண்ணா, அவன் நாட்டில் இருக்கும் அனைத்து வேலையும் செய்தான், உரைத்தான். அனைத்து வேலையும் செய்து முடித்தேன். கடைசியாக அவன் என்னையே சேர வேண்டும் என்று உரைத்து விட்டான் அண்ணா.
தங்கா, இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்?
அண்ணா, அவனிடத்திலிருந்து எப்படியாவது நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும். தேவருக்கு ஒரு ஆபத்து என்றால் காக்கக்கூடியவன் நீங்கள் தானே. நீங்கள் தான் இடத்திலிருந்து விடுவிக்க வேண்டும் அண்ணா.
தங்கா, அந்த அசுரனிடமிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்றால் நீ அடக்கமாக இருக்கின்றாய். அந்த மந்திர பிரம்பு அவன் கரத்திலே இருக்கின்றது.
உண்மைதானே
அந்த மந்திர பிரம்பை முதலில் நாம் எடுத்து வர செய்ய வேண்டும்.
அண்ணா? யார் சென்று எடுத்து வருவது?
இருக்கிறார் என்னுடைய வாகனமாக விளங்கக்கூடிய கருட பகவான் இருக்கின்றான்.
அடடே,
அந்த அசுரனாக விளங்கக்கூடியவன் தினந்தோறும் நீராடுவதற்காக நதிக்கரைக்கு சென்று மந்திர பிரம்பை கரை மீது வைத்துவிட்டு நீராடுவான்.
சரி.
அப்படி நீராடும் பொழுது அந்த மந்திர பிரம்பை கரந்தொட்டு கரந்தொட்டு எடுக்க முடியாது.
ம்
அதனால் கருட பகவானை அனுப்பி அந்த மந்திர பிரம்பை நான் எடுத்து வருகின்றேன்.
ம்
அதற்கு முன்பாக தவறு செய்தவன் நீ தவறு செய்துவிட்டு உன் தங்கைக்கு சாபத்தை கொடுத்தால் அது எப்படி சாத்தியமாகும்?
அதுக்கு முன்ன அப்படியா?
தங்கைகள் அனைவரும் என்னிடம் தஞ்சம் புகுந்திருக்கின்றார்கள்.
எப்படியாவது மந்திர பிரம்பு எடுத்து வரண்ணா.
எடுத்து வந்த உடனே பார்க்க வேண்டும். புறப்படுங்கள்.
புறப்படுங்கள்.
7 நாள் கழித்து 8வது நாள் வா என்று செல்லி கூறினார். அவள் கூறியபடியே செல்ல வேண்டும். அதற்கு முன்பதாக என்னுடைய உடல் முழுவதும் அசுத்தமாக இருக்கின்றது. ஆகையால் நான் நீராடக்கூடிய நீராடையில் நீராடி விட்டு பிறகு செல்கிறேன். இந்த மந்திர பிரமந்த கரையின் மீது வைத்துவிட்டு தற்போது நீராடையில் நீராடிவிட்டு மந்திர பிரமை எடுத்துக்கொண்டு செல்லியை பார்க்க புறப்பட வேண்டும். இந்த கரையின் மீது வைத்து இருந்த மந்திர பிரமை காணவில்லை. சரி, மந்திர கோழி என்கிட்ட இல்லை, அது எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த செல்லிக்கு நான் தெரிய போதானா? அடிய செல்லி பரண்டி.
அண்ணா, சென்ற காரியம் என்ன ஆயிற்று அண்ணா?
இந்த பார்த்தாயா, உன் கரத்தில் உள்ள மந்திர பிரம்பை அவன் கரத்தில் இருந்து எடுத்து வந்து விட்டேன்.
உண்மை அண்ணா.
இப்பொழுது அவனை அழிக்க வேண்டும் என்றால் உன்னால் முடியாது.
அப்படியா? ஏன்?
ஏனென்றால் அவனிடம் சத்தியத்தை செய்து கொடுத்திருக்கின்றாய்.
உண்மைதானே?
எந்த காலத்திலும் அவனை அழிக்க மாட்டேன் என்று.
உண்மைதான்.
அதனால் நம்முடைய தங்கைகள் இருக்கின்றவர்களவா அவரை அழைக்கின்றேன். தங்கைகளே,
அக்கா அக்கா, திருமணம் தவறு செய்தால் பெரியவர்தான் மன்னிக்க வேண்டும். அப்படி தவறு செய்து விட்டு நானே உங்களுக்கு சாபத்தை கொடுத்து விட்டேன். இருந்தாலும் இந்த சாபம் மாற்றி அமைக்க வேண்டுமானால் அவனை அனுப்பிவிட்டு ஒரு மார்க்கத்தை உரைக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்
அப்படியே கலங்க வேண்டாம் அம்மா. அந்த மார்க்கத்தை கூற வேண்டாம்.
தங்கா, 7 நாள் கழித்து 8வது நாள் உனைச்சார வேண்டும் என்று ஓடி வருவான்.
உண்மைதானே?
ஓடி வரும் நேரத்திலே கருவறையிலே நீ அமர்ந்திருக்க வேண்டும்.
அமர வேண்டும்.
அப்படி அமர்ந்திருக்கும் பொழுது இதோ இருக்கிறார்கள் நம்முடைய தங்கைகள் வாயிற்படியிலே இருப்பார்கள்.
உண்மைதான்.
உன்னை சேர 7 நாள் கழித்து 8வது நாள் ஓடி வருவான். காமத்தினால் கண்ணை இழந்த அரக்கனாகப்பட்டவன் ஓடி வரும் நேரத்திலே நம் தங்கைகள் அவனை கையும் காலை பிடித்து மார்கை மார்கள் வாங்கி அவன் உடலை மேல் திசைக்கும் கீழ் திசைக்கும் பிச்சு போட்டு விட்டால் அவன் இறந்து விடுவான்.
வரும் நேரத்தில்
இறந்த உடனே மார்க்கத்தை நான் உரை.
ஆகட்டும் அண்ணா. அமரலாமே.
செல்லியை பார்க்க ஓடி வந்து விட்டேன். அடியே செல்லி,
நைனார் நைனார்,
உன்னை பார்க்க நான் வருவேன் என்று தெரியுமல்லவா?
நான் விளைத்த பிரகாரத்தில்
எதற்காக உன்னுடைய ஆலயத்தை நீ பூட்டி வைத்திருக்கின்றாய்?
உனக்காக தான் உள்ளே காத்து கொண்டிருக்கிறேன். நைனார், உள்ளே வா நைனார்.
எனக்காக நீ காத்துக் கொண்டிருக்கின்றாய். தற்போது வருகிறேன், வர வர வர.
கோட்டையிலே
காட்டி காட்டி மறைத்துக் கொள்ளும் உயரளவில்லை, அதிலே கலந்து விட்டால் கால நேரம் தெரிவதுமில்லை.
காட்டி காட்டி மறைத்துக் கொள்ளும்
காட்டு ராணி கோட்டையிலே கதவுகள் இல்லை.
அண்ணா, இதோ பார்த்தீரா, நீங்கள் உரைத்த பிரகாரமே அவனை அழித்து விட்டேன் அண்ணா.
விட்டாயா? அடித்து விட்டாய்.
எனக்கென்று ஒரு ஆலயம் அமைக்க வேண்டுமானா இந்த ஊரின் நடுப்புறத்திலே எனக்கு ஆலயம் அமைக்காமல் ஏரி கோடியில் எனக்காக ஒரு ஆலயத்தை அமைத்து, இதோ இறந்தானே இந்த சந்திரசேகர நயினார், அவனுடைய உருவ சிலை அமைத்து வரும் பக்தர்கள் முதலில் அவனை வணங்கிவிட்டு அவனுக்கு முதல் பூஜை செய்துவிட்டு பிறகுதான் வந்து என்னை வணங்க வேண்டும் அண்ணா.
ஆலயம் ஏற்பட வேண்டும் என்றால் அமைக்காமல்
அண்ணா
தங்கா, நீ கேட்ட பிரகாரமே அனைத்தும் செய்து முடிக்கின்றது. அது மட்டும் கிடையாது, இப்பொழுது இந்த ஊராகப்பட்டது முச்சந்தி என சொல்லக்கூடிய கிராமமாக இருக்கின்றது.
கிடையாது இருக்கின்றது.
வருங்காலத்திலே முட்டத்தூர் என பெயர் விளங்கி அந்த முட்டத்தூரிலே ஏறு கரையினிலே காத்து ரட்சிக்கக்கூடிய முட்டத்தூர் செல்லியம்மனாக உருமாறி இங்கு வரும் பக்தர் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும்.
அடடே,
அது மட்டும் கிடையாது, இந்த நயினாரின் உடலாகப்பட்டது மேல் திசையை நோக்கி சென்றதால் அது மேல்சேரி என்றும், கீழ் திசையை நோக்கி சென்றதால் அது கீழ்ச்சேரி என்றும் பெயர் விளங்கும்.
ஆகட்டும் அண்ணா. என்றும் ஆகட்டும்.
வாழ்க வளமுடன். சென்று வருகிற நாராயணன்.
பேரன்பு கொண்ட நாடக கலை ரசிகர்களே, இந்த மல்லிகாபுரம் கிராமத்திலே கருமாரியம்மனுக்கு கும்பாபிஷேகம் பெருவிழாவை செய்து.